Welcome to Ave Maria channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. சென்னையில் நடந்த ஒரு பயங்கரமான செய்தி. சென்னையில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு அம்மா தன் மகள் நேற்று மத்தியானம் ஒரு 3 மணிலேருந்து காணவில்லை அப்படின்னு ஒரு புகார் கொடுக்க, பெட்டிஷன் கொடுக்க வராங்க ஸ்டேஷனுக்கு. கூடவே அந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியே போகும்போது எழுதி வைத்த ஒரு லெட்டரையும் கொண்டு வந்து போலீஸார்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. போலீஸார் லெட்டரை ஓப்பன் படித்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் எழுதியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு எழுதியிருக்கிறது சோகமாக, அப்பா அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் எனக்கு வேணும், இருந்தாலும் இவங்க கூட வந்து நான் ஆசைப்பட்டு போகலை, இவங்க ஒரு ஒரு நாளும் எனக்கு கொடுத்த டார்ச்சர் கொடுமை அதை தாங்க முடியாமல் தான் இவங்க கூட போகிறேன் நான். இன்னும் ஒன்று, என்னுடைய ஃபோட்டோ இவங்களுடைய மொபைலுக்கு எப்படி போனதுன்னு எனக்கு தெரியலை. என்னுடைய ஃபோட்டோ கூட அவங்களுடைய ஃபோட்டோவை எடிட்டிங் பண்ணி வச்சுக்கின்னு என்னை பிளாக்மெயில் பண்ணுறாங்க. நான் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன் நான், அந்த ஃபோட்டோவை டிலீட் பண்ணுங்கன்னு. இல்லை, நீ என் கூட வரலைன்னா இந்த ஃபோட்டோவை நான் உலகம் ஃபுல்லாக நான் பரப்பிடுவேன், அதுக்கப்புறம் உன்னுடைய மான மரியாதைலாம் போயிடும் அப்படின்னு ஒரு ஒரு நாளும் என்னை பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி கூட நான் எவ்வளோ கெஞ்சினேன். இல்லை, நீ எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும், என்னை தவிர உன்னை வேறு யாருக்கும் கிடைக்க விட மாட்டேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. இதோட நான் செத்தே போயிடலான்னு கூட நான் சொன்னேன். நான் அப்படி நீ சாவர மாதிரி இருந்தால் கூட இந்த ஃபோட்டோவை உலகமெல்லாம் நான் டெலிவிஷன் பண்ணிவிட்டு பரப்பிட்டு உன் கூடவே நானும் செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆளுங்களை இப்படியே விட்டால் இவனுங்க திருந்தவே மாட்டாங்க. மெயினாகவே இதுக்கு ஒரு முடிவு கட்டத்தான் நான் கூட போயின்னு இருக்கிறேன். இந்த ஃபோட்டோவை டிலேட் பண்ணுறதுக்காகத்தான் நான் போயின்னுக்கிறேன். அவங்க கூட சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக நான் போகலாமா? என்னுடைய சுச்சுவேஷனில் என்னுடைய சோகங்களை நான் உங்ககிட்ட சொன்னாலும் நீயும் புரிஞ்சுப்பட்டுக்கிறம்மா. அப்பா அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, இதுக்கு ஒரு முடிவு கட்டாமல் நான் வரமாட்டேன். நான் ஒரு ஒரு நாள் இவனுடைய டார்ச்சர் தாங்க முடியல, கட்டாயமாக இதுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு வருவேன்னு அந்த பொண்ணு சோகமாக அந்த லெட்டரில் எழுதியிருக்கிறத போலீஸார் படிக்கிறாங்க. படித்த போலீஸார் அடுத்த கட்ட நடவடிக்கையாக விசாரணையை மேற்கொள்கிறாங்க. இந்த விசாரணையில் ஒரு பயங்கரமான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளாக்மெயில் பண்ணது, இந்த பொண்ணை மிரட்டினது எல்லாமே தூரத்து சொந்தமாக இருக்கிற இவங்க உறவுக்காரன்லே ஒரு பையன்தான். அந்த பையன் இந்த பொண்ணுக்கு அண்ணன் முறையாகுது. அண்ணன் முறையாகிறவன் ஒரு தங்கச்சியை ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி தினம் தினமும் கட்டாயப்படுத்தி மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி ஒரு பாலியல் வன்கொடுமை செய்கிறது சரியா தவறா? மக்களாகிய நீங்கள் தான் சொல்லணும்.
இது எவ்வளோ பெரிய கொடுமையான நிகழ்ச்சி பார்த்தீங்களா? ஒரு அண்ணன் ஸ்தானத்தில் இருக்கிறவங்க ஒரு தங்கச்சியை இப்படி பண்ணலாமா? ஓகே, இதை போலீஸார் கண்டுபிடிக்கிறாங்க. அண்ணன் முறையாக இருக்கிற இவன் தான் இப்படி கொடுமைகள் பண்ணியிருக்கிறான்னு அவனை தீவிரமாக போலீஸார் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கிடைக்கல. கிடைச்ச அப்புறம் தான் தெரியும் அவனுக்கு என்ன மாதிரி தண்டனை கிடைக்க போகுதுன்னு. பெண் பிள்ளைகள் பெற்றோர்களும் சரி, பெண் பிள்ளைகள் வைத்திருக்கிற பெற்றோர்களும் சரி, கவனத்தோடு நடந்துக்கிட்டால் இந்த மாதிரி தேவையில்லாத சிக்கலிருந்து தப்பிக்கலான்றது என்னுடைய கருத்து. கூட பிறந்த இரத்த பந்தமாக இருக்கிற அண்ணன் தம்பியை தவிர சொந்த பந்தத்தில் அண்ணன் உறவாக இருக்கட்டும், தம்பி உறவாக இருக்கட்டும், எந்த உறவாக இருந்தாலும் சரி, ஒரு டிஸ்டன்ஸோடு நம்ம பிள்ளைகளை பழக விட்டால் எல்லாத்துக்கும் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.